சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்பியம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம் மேகஷ்யாமம் பீதகௌசேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌசுபோத்பாஷிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். சசங்கச்சக்கரம் சக்ரீடகுண்டலம் சபீதவஸ்திரம் சரசீருகேஷணம் சகாரவக்ஷஸ்தலசோபி கௌசுபம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம். ஷாயாயாம் பாரிஜாதஸ்ய ஹேமசிம்ஹாசனோபரி ஆசீன வம்புதశ్యాமம் ஆயதாட்சமலங்கிருதம் சந்திராணனம் சதுர்பாகும் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாப்யாம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரே. ஹரிஹி ஓம். ஓர் ஆயிரமாய் உலகேழளிக்கும் பேர் ஆயிரம் கொண்டது ஒரு பீடு உடையன் கார் ஆயின காலனன் மேனியனன் நாராயணன் நங்கள் பிரான் அவனே. நம்மாழ்வார் பாசுரம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் வடதேசத்து மகான்களுடைய சரித்திரத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது 46வது மகானாக ஶ்ரீ ஜம்புதாசர். ஜம்புதாசர் என்பவர் உழவுத் தொழிலை மேற்கொண்டுள்ள ஒருவர். உழவுக்கு நாட்டு மக்களுக்கு உழவு என்பது ஒரு சிறப்பான இது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவருடைய வாக்கு. இந்த உலகத்திலேயே தலை சிறந்த தொழில், தலையாய தொழில் என்று போற்றப்படுவது உழவு. உழவுக்கு பின்னால் தான் நம்ம எல்லாரும். அதனால தான் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம்னு பாரதி பாடினான். சுழன்றின் ஏற்புடையது உலகு தான் வள்ளுவர். இந்த உலகம் சுழல்வதற்கே அச்சாணியாக இருக்கக்கூடியது உழவு தொழில். ஏன்னா உழவு தொழில் இல்லாவிட்டால், உழவு தொழில் நசிந்தால், உழவு தொழிலுக்கு ஏதாவது பாதகம் ஏற்பட்டால் உலகில் பஞ்சம் ஏற்படும், எல்லா வகையான அநியாயங்களும் ஏற்படும். அதுதான் அழகாக வள்ளுவன் சொல்லுவான். உழவு தான் தலையாய தொழில். அப்படிப்பட்ட உழவு தொழிலை செய்பவர்களை எந்த அரசு அல்லது எந்த மக்கள் போற்றி வழிபடுகிறார்களோ, போற்றி மரியாதை செய்கிறார்களோ அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும்.
ஏன்னா இந்த உலகத்திலேயே லாபத்தை எதிர்பார்க்காத ஒரு தொழில் உழவு தான். எவ்வளோ லாபம் வரும் எதுவுமே சொல்ல முடியாது. மற்ற தொழிலில் ஒரு குறைந்தபட்ச லாபத்தை சொல்லிடலாம். கஷ்டப்பட்டு உழைத்து மாத கணக்கில் கடுமையான வேலை செய்யணும். மாத கணக்கில் வேலை செய்து அந்த நிலத்தை உழுது பாடுபட்டு களை எடுத்து பூச்சிகள் வராமல் பாதுகாத்து விலங்கினங்கள்ல இருந்து அதை பாதுகாத்து அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை ஒரே நேரத்தில் ஒரு இயற்கை சூழ்நிலையில் ஒரு மழையோ புயலோ அடிச்சதுன்னா அது பூரா போயிடும். அவனுடைய 6 மாதத்து உழைப்பு, மாத கணக்கில் அவர் உழைத்தது, அவனுடைய முதலீடு எல்லாம் நஷ்டமாயிடும். சரி, அதை நிறைய விளைந்தாலும் விலைக்கு போகாது, குறைவான விளைச்சலாக இருந்தாலும் விலைக்கு போகாது. அதனால் உழுதவன் கணக்கு பார்த்தா ஒன்றுமே மிஞ்சாது என்ற ஒரு பழமொழி அந்த காலத்திலேயே உண்டு. அப்படிப்பட்ட உழவு தொழிலுக்கு எந்த நாடு உழவுக்கு மரியாதை கொடுக்கிறதோ, எந்த நாடு உழுபவனுக்கு துணையாக நிற்கிறதோ, எந்த அரசு உழுபவனுக்கு துணையாக நிற்கிறதோ, எந்த நாடு விவசாயத்தை ஆதரிக்கிறதோ அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும். ஆனால் எப்போ பசி பஞ்சம் பட்டினின்னு வந்தால் தான் உழவனுடைய அருமை தெரியும். ஆகவே அப்படிப்பட்ட உழவை பற்றி நம்முடைய பழைய காலத்தில் புராணங்களிலும் நம்முடைய காவியங்களிலும் உழவுக்கு மிகவும் ஏற்றம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த உழவு தொழிலை அது வேளாளர் என்று அழைப்பார்கள். அந்த வேளாண்மையை தொழிலாக கொண்டவர்கள் வேளாளர்கள். அந்த வேளாண்மை குடியிலே பிறந்தவர் தான் நம்முடைய ஜம்புதாசர். குறைந்த வருவாய், ஏற்கனவே சொன்னது மாதிரி உழுபவன் கணக்கு பார்த்தால் உழக்கு தானியமும் மிஞ்சாது என்பார்கள். ஏன்றால் அவங்க வந்து விவசாயம் பண்ணி முடித்த உடனே அதை அவர்கள் சேமித்து வைக்கக்கூட இடம் இருக்காது. உடனே அதை விலைக்கு கொண்டு வந்து விற்பார்கள். விற்று விட்டு அதில் குறைந்த லாபம் தான் கிடைக்கும். இருந்தாலும் மக்களுக்கு நாம் உணவளிக்கிறோம் என்ற ஒரு திருப்தியோடு வாழக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த அந்த சொற்ப வருவாயிலே இவர் தனக்கு வேண்டியது போக பாக்கியெல்லாம் பக்தர்களுக்கு தானமும் தர்மமும் செய்து வாழ்ந்து வந்தார். எப்பொழுதும் இறைவனுடைய திருநாமத்தையே சொல்லிக்கொண்டு அதில் வரக்கூடிய வருமானம் என்பது இறைவன் கொடுப்பது. ஏன்னா இயற்கையை நம்பித்தான், மனிதனை நம்பி கிடையாது உழவு தொழில், இயற்கையை நம்பி. அதனால தான் உழவு தைப்பொங்கல் அன்றைக்கி சூரியனுக்கு அவர்கள் உணவு படைக்கிறார்கள். அடுத்த நாள் மாட்டுப்பொங்கலுக்கு கால்நடைகளுக்கு மரியாதை செய்கிறார். ஏன்னா இயற்கை சார்ந்த ஒரு வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை. இயற்கை கை கொடுத்தால்தான் அவங்க செழிப்பாக இருக்க முடியும். இயற்கை சோதனை பண்ணதுன்னா மழை பெய்யாவிட்டாலும் கஷ்டம், அளவுக்கு அதிகமான மழை பெய்தாலும் கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கிடைக்கக்கூடிய வருவாயிலே தான தர்மங்கள் செய்து கொண்டு உழவு தொழில் செய்த நேரம் போக பாக்கி நேரத்தில் இறைவனுடைய நாமாவளியை சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்தார். ஒரு நாள் இரவு மாடுகளை குளிப்பாட்டி விட்டு அதுகளுக்கு தீனி போட்டுவிட்டு தொழுவத்தில் கட்டிவிட்டு தியானம் செய்துவிட்டு நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். சமயம் தூங்க போயிட்டார். அப்பொழுது ரெண்டு திருடர்கள் வருகிறார்கள். இதுவும் நடக்கும். இவர் கஷ்டப்பட்டு உழுவாங்க, காவல் காக்காவிட்டால் அந்த பயிர்களை திருடிட்டு போயிடுவாங்க, மாடுகளை கால்நடைகளை திருடிட்டு போயிடுவாங்க. அப்படியும் திருடர்கள் இருந்திருக்கிறார்கள். இரண்டு திருடர்கள் வந்து பட் இருக்கிறது இந்த ரெண்டு மாடு தான். அந்த ரெண்டு மாட்டையும் திருடி கொண்டு போய்விட்டார்கள். இவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. இவருக்கு இறைவனை நினைத்து கொண்டு இன்றைக்கு பொழுது உன்னுடைய பொழுது உன்னுடைய அருளால் எனக்கு இன்றைய பொழுது நல்லபடியாக கழிஞ்சது என்று நினைத்து கொண்டு நெத்தியில் அழகாக தூங்கினார். இப்போ பெருமாள் பார்த்தார், இவனோ எந்த வகையான பிரதிபலனும் எதிர்பார்க்காம இருக்கக்கூடிய இதை வருமானத்துக்குள்ளே இதாக நடத்துகிறான், ஆகவே இவனுடைய இதை இப்படி திருடிட்டு போயிட்டாயே என்று சொல்லி உடனே பகவான் அதே மாதிரி இரண்டு மாடுகளை கொண்டு வந்து இரவோடு இரவாக கட்டிட்டார். இவனுங்க இந்த பக்கம் திருடிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவங்க எடுத்துகிட்டு போய் அவன் அந்த திருடர்கள் தன்னுடைய இடத்துல உடைய அந்த மாட்டை கட்டிட்டான். கட்டி விட்டு காலம்பரம் இங்கே வரான் இந்த திருடர்கள். எப்பவுமே நீங்கள் நன்றாக ஒரு விஷயம் தெரியும், திருடர்கள் திருடிட்டு என்ன பண்ணுவான்னா அவன் அந்த நம்மளை தேடுறாங்களான்னு பார்ப்பதற்காக வருவான். என்ன பேசிக்கிறாங்க, நம்மளை தேடுறாங்களா, எப்படி இருக்கு, நல்ல மாதிரி வந்து பார்ப்பான். அது மாதிரி அவர்கள் இங்கே வேவு பார்க்க வந்தார்கள் காலம்பரை.
இந்த ஜம்புதாசர் காலையில் மறுபடியும் மாட்டை, ஏன்னா இவருக்கு தான் பெருமாள் மாடை கொண்டு வந்து கட்டிட்டாரு, மாட்டை அவிச்சு கொண்டு இவர் பாட்டுக்கு வயக்காட்டுக்கு போயிட்டார். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன ராத்திரி தானே நம்ம மாட்டை திருடி கொண்டு போய் நம்ம இடத்துல கட்டிட்டு வந்தோம், இப்போ எந்த கலவரமும் இல்லாமல் இவர் பாட்டுக்கு சாதாரணமாக, இவருக்கு 2 மாடு தான் இருக்குன்னு நமக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா திருடர்கள் வந்து முன்னாலே நோட்டம் போட்டுக்குவான். யார்கிட்ட திருடினாலும் முதல்ல திருடுற இடத்த நோட்டம் போட்டுக்குவான். அவனுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்குது, கண்டுபிடிச்சிருவானா, அங்கே எப்படி பலமான பாதுகாப்பு இருக்கா, நம்ம திருடினோன்னா நம்ம உள்ளே போனால் வெளியே வந்துடலாமா, இதெல்லாம் பார்ப்பார்கள் நோட்டம் விடுறது. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா 2 மாடு தானே இருக்குது, அந்த 2 மாட்டையும் நம்ம திருடிட்டு போயிட்டோம். அப்போ மறுபடியும் காலம்பரம் அதே மாடு பார்த்தா அதே நேரம் அதே அடையாளம், எந்த வகையான மாறுபாடு இல்லை. உடனே உங்களுக்கு சந்தேகம் ஆயிடுது. வேகமாக ஓடி போய் தான் வீட்டில் போய் பார்க்குறான். அங்கே பார்த்தா இவன் கட்டின மாடு அப்படியே இருக்குது. எனக்கு ஆச்சரியம். உடனே இவர் பாட்டு தன்னுடைய இது பிரகாரம் ராமநாமாவை சொல்லி கொண்டு உழுது கிழுது அந்த விவசாயத்தை பார்த்து விட்டு சாயந்தரம் வந்து மறுபடியும் மாட்டை கட்டிட்டு மாட்டுக்கு தீனி போட்டு இவர் பாட்டுக்கு வழக்கம் போல் அன்றும் படுக்க போயிட்டார். இப்போ இவனுங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இவருக்கு 2 மாடு தானே இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க, 2 மாடு தானே இப்போ எப்படி வந்ததுன்னு ஆச்சரியம். சரி என்று ரெண்டாவது தினமும் மறுபடியும் 2 மாட்டை அந்த 2 மாட்டையும் இரவோட இரவாக திருடிட்டு போயிட்டான். அதே மாதிரி பெருமாள் மறுபடியும் 2 மாட்டை கட்டிவிட்டார். இவனுங்க அங்கே போய் மறுபடியும் காலம்பரம் வந்து பார்க்குறாரு. பார்த்தா மறுபடியும் இவர் வழக்கம் போல் 2 மாட்டையும் அவுத்து கொண்டு போகிறார். இவனுக்கு ரொம்ப சந்தேகம், என்னடா அது அதே மாதிரி மாடு. மறுபடியும் இவங்க வேகமாக போய் பார்த்தா இங்கே 4 மாடாக இருக்குது. இவர் பாட்டுக்கு இந்த 2 மாட்டை எடுத்து கொண்டு போயிட்டார். மறுபடியும் அடுத்த நாள் அதே மாதிரி இவரோ பரம ஏழை, ஒரு ஜோடி மாடு தான் இவர்கிட்ட இருக்குது, எல்லாம் இது ஊருக்கே தெரியும். அப்படி மூணாவது நாள் எடுத்துன்னு போனார். மூணாவது நாள் எடுத்துன்னு போன உடனே மூணாவது நாள் இதே மாதிரி இவர் காலம்பரம் எழுந்திருந்து இவர் பாட்டுக்கு இந்த மூணாவது மாட்டை எடுத்துக்கொண்டு போயிட்டார்.
இப்போ இவனுக்கு சந்தேகம், சரி இவர் ஏதாவது மந்திர ஜாலம் வச்சுருக்காரா, ஏதாவது இந்த அப்போ நம்ம கொண்டு போன மாடெல்லாம் உண்மையான மாடு தானே பார்த்தா அதுக்கு பாட்டுக்கு அந்த மாடுகள் சாதாரணமாக சாப்பிட்டு கொண்டு அது பாட்டுக்கு இருக்குது. என்ன ஏதாவது இவனுக்கு ஒரு பயம் வந்துருத்தும், இவர் ஏதாவது மந்திரங்கந்திரம் ஜபிக்கிறாரா, இப்போ 3 2 6 மாடு நம்மகிட்ட இருக்குது, இவர்கிட்டையும் 2 மாடு அப்படியே இருக்கே, ஆனால் எல்லாருக்கும் நன்றாக தெரியும் இவருக்கு 2 மாடுக்கு மேலே இல்லைன்னு. உடனே இவர் மந்திரவாதியாக இருக்கணும் அல்லது ஏதோ கடவுளுடைய அருள் பெற்றவராக இருக்கணும் அப்படின்ட்டு நேர 3வது நாள் இரவு இவர் மாட்டை கட்டிட்டு உள்ளே படுக்க போகும்போது இவர் வழக்கம் போல் பஜனை பண்ணிக்கொண்டு இரவு தியானத்தை பண்ணிட்டு படுக்க போகிறார். இந்த திருடர்கள் வந்தார்கள். இப்போ 3வது நாளும் போய் பார்த்துட்டாங்க. 3 6 மாடு அவங்கள்ட்ட இருக்குது, இங்கே 2 மாடு இருக்குது. இந்த திருடர்கள் நேராக இவருடைய காலில் விழுந்தாங்க. சுவாமியே என்னை மன்னிக்கணும் அப்படின்னாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா யார் நீங்கள், ஏன் காலில் விழுகிறீங்க அப்படின்னு. வந்து ஜம்புதாசர்ட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சுவாமி நாங்கள் 3 நாளாக இப்படி திருடிட்டு போகிறோம், ஆனால் பார்த்தா மறுபடியும் வந்துடுது. நீங்கள் என்ன மந்திரம் கந்திரம் பண்ணுறீங்களா, இல்லாட்டி கடவுளுடைய அருளா என்னன்னு தெரியலையே. நாங்கள் மட்டும் உங்கள்கிட்ட தெரியாதனமா உங்கள் இதை திருடினோம். 1க்கு 3 தடவை திருடினாலும் எங்கிட்ட 6 மாடும் அப்படியே இருக்குது, உங்கள் மாடு அப்படியே இருக்குது, எல்லா மாடும் ஒரே மாதிரி இருக்கேன்னு. உடனே இவர் சொல்றார், அவங்க சொல்கிற கேட்ட உடனே இவருக்கு மெய் சிலிர்த்து போயிட்டார். பாண்டுரங்கா பரமதயாளா, உலகமெல்லாம் பார்த்து காத்து அழித்து 3 தொழிலே நடத்துகிறாய், உலகத்தை எல்லாம் உண்டு உமிழக்கூடிய உனக்கு இது ஒரு பெரிய விஷயமா? நீ என் பொருட்டு இப்படி நீ உதவி பண்ணியிருக்கியே என்று அவனை பாராட்டி விட்டு இந்த திருடனுக்கு காலில் விழுகிறார் ஜம்புதாசர். இவருக்கு திருடங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன சுவாமி ஏன் என் கால்? இல்லைப்பா, நீங்கள் என்னுடைய மாட்டை திருடி கொண்டு போன உடனே பகவான் எனக்காக அல்லவா இப்படி உதவி பண்ணியிருக்காரே, நீ திருடாமல் இருந்தேன்னா எனக்கு பகவான் எனக்கு அனுகிரகம் பண்ணுவார்னு எனக்கு எப்படி தெரியும்? அதனால் நீ தான்ப்பா எனக்கு குரு அப்படின்னு சொல்லி காலில் விழுறார்.
இவர் விழுந்து அது அவருடைய அந்த சுற்றி விழுந்துட்டு கதறார், பெருமாளே நீ எனக்கு இப்படி உதவி பண்ணிட்டியே, நான் உனக்கு என்ன செஞ்சேன்? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய வழியும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும்னா நாச்சியார். பகவானை வாயினால் பாடி மனசு அவனை சிந்திச்சா எல்லா துன்பங்களும் தீயினில் தூசாகும்னா. நமக்கு எந்த பாவமாக இருந்தாலும் சரி, எந்த கெடுதலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒன்றாகாது. ஆனால் நமக்கு என்னன்னு கேட்டால் வாய் பாடும், மனசு நினைக்காது. மனசு நினைக்கும், வாயில் அது வார்த்தை வராது. அதான் மனம், மெய், மொழி, இது மூணு நாளாக பெருமாளை வாழ்வணும். உள்ளம் உரை செயல் உள்ளவை மூன்றையும் உள்ளி கொடுத்து இறை உள்ளில் ஒடுங்கே. நம்மாழ்வார் பாசனம் அது. உள்ளம், உரை, செயல், இது மூணு ஒன்று சேரணும். இது மூணு ஒன்று சேரும்போது பகவான் காட்சி கொடுத்துருவான். நமக்கெல்லாம் உள்ள வீக்னஸ் என்ன, இது மூணு ஒன்று சேருது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்ம உடம்பு கோவிலில் இருக்கும், வாய் பெருமாளை சேவிக்கும், ராமா கிருஷ்ணான்னு சொல்லுவோம். மனசு பூரா வாசலில் கோயில் வாசலில் போட்ட செருப்பு நினைக்கும். செருப்பு போட்டு வந்தோமே, இங்கே ஒரு பிச்சைக்காரன் பார்த்துட்டு தானே அவன் எடுத்துன்னு போயிருப்பானான்னு மனசு பெருமாள்கிட்ட இருக்காது. பஸ்ஸில் போயின்னு இருக்கோம், டக்குன்னு பிரேக் அடிப்பான், பெருமாளே காப்பாற்றுவோம். வாய் பெருமாளை சொல்லும், மனசு பெருமாளை வேண்டிக்கும். ஆனால் உடம்பு இருக்கிற இடம் பஸ்ஸாக இருக்கும். சில நேரங்களில் உடம்பு கோயிலில் இருக்கும், மனசும் வாயும் வேறு இடத்துல இருக்கும். வாய் கண்டா வம்பெல்லாம் பேசும், உடம்பு மாத்திரம் கோயிலில் இருக்கும். வாய் அந்த அவ புடவை கட்டிட்டு வந்திருக்காங்க, இவங்க இது ஒரு கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். வாய் மனசு வீட்டில் இதை போட்டது பண்ணோமே, அது என்ன ஆயிருக்குமோன்னு நினைக்கும். ஆக இந்த மூன்றும் ஒன்று சேரக்கூடிய இடம் என்னென்னா அதான் சத் சங்கம்னு சொன்னார்கள். சத் சங்கத்தில் சேர்ந்துட்டோன்னா நம்ம உடம்பும் சத் சங்கத்தில் அடையார்களோடு சேர்ந்து பெருமாளை பற்றி நினைக்கக்கூடிய இடத்துல இருப்போம். வாயும் சத் சங்கத்தில் மற்றவர்களெல்லாம் ராமாவளியை பஜனையெல்லாம் செய்யும்போது நாமளும் அதில் ஈடுபட்டு நாமளும் சொல்லிடுவோம். நமக்கு தெரியுதோ தெரியலையோ, தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ பாடிடுவோம். மனசு அந்த பாசுரங்கள் இல்லை, ஏன்னா அது பாசுரங்கள் நம்முடைய அறிஞர்களால் மகான்களால் ஏற்படுத்தப்பட்டது. பாசுரங்களும் சுலோகங்களும் சோஸ்திரங்களும் அது பகவானை வந்து அவர்கள் கட்டி போட்டு இருக்கார்கள். அதனால தான் அந்த பாசுரங்களால் பகவானை கட்டியிருக்காங்க. பிரபந்தம்னு பேர் அதுக்கு.
ஒரு விசேஷமான பந்தம் பெருமாளோட உள்ளது. நாச்சியார் தான் சொல்ல, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்சி செய்வோம்னா. நமக்கும் பெருமாளுக்கும் உள்ள இது வந்து எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன்னோடு உற்றவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோடு உள்ள உறவு வந்து எனக்கு ஒழியாத உறவு. ஏழேழு பிறவிக்கும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்சி செய்வோம்னா. அது மாதிரி பெருமாளோட நமக்கு உள்ள பந்தம் வந்து ஜென்ம ஜென்மாதி பந்தனாத். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பெருமாளோட நமக்கு இந்த உறவெல்லாம் இப்போ தாய் தந்தை தகப்பன் மனைவி மாடு வீடு மாடு மக்கள் எல்லாம் இந்த ஜென்மத்தில் தான். அடுத்த ஜென்மம் நமக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பகவானோட உள்ள உறவு நமக்கு தொடர்ந்து இருக்கும். பகவானோட உறவு இருக்கும், ஆனால் நினைவு இருக்காது. அதுக்காக தான் நாச்சியார் வேண்டான், உந்தன்னோடு உற்றோமே ஆகும் உனக்கே நாம் செய்வோம். உன்னுடைய நினைவோடையே நான் இருக்கணும். எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி, எனக்கு பிறவியை பற்றி கவலை இல்லை. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உன்னுடையவனாக, உனக்கு பணியை செய்பவனாக, உன்னை நினைவில் கொண்டவளாக இருக்க வேண்டும் என்று நாச்சியார் வேண்டான். நாச்சியாரா வேண்டா நமக்காக சொல்லி கொடுக்குறான் இது சொல்லணும்னு. உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அவனோட உள்ள உறவு வந்து ஒழிவில்லாத உறவு. அதனால் இன்னொரு இடத்துல சொல்லுவா, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் பண்ணி வழிவிலா வடுமை செய்ய வேண்டும் நாம், தெளிகுரல் அருவி திருவேங்கடத்தி எழில்குள் சோது எந்த தந்தை தந்தைக்கே அப்படின்னா. சோர்வு இல்லாமல் பெருமாளுடைய நாமாவளியை சொல்லணும். இன்னொரு இடத்துல அழகாக பெரியாழ்வார் சொல்லுவார், நல்லா சொல்லுவார், பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமிழ உழைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றினி உரைத்து கொண்டேன். என்னுடைய நாக்கில் தலைபேறுற அளவுக்கு உன்னுடைய பெருமாளுடைய நாமாவளியை சொல்லிக்கொண்டேன். உன்னை கொண்டு என்னல் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன், என்னப்பா என் இருடிகேஷாய் என் உயிர் காவலனேனர். அப்படி இந்த பெருமாள் பார்த்தா அவனுடைய நாமாவளியை சொல்லி அவனை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க பெருமாள் நமக்கு கட்டுப்பட்டவனாயிரான். நான் சொல்லும்போது அழகாக சொன்னார், கண்ணியனுன் சிறு தாபினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன்னர். இந்த பகவான் பக்திங்கிற கட்டுக்கு கட்டுப்படுறவன். அப்படி சொல்லி அவரை சொல்லி, எனக்காக நீ இவ்வளவு தூரம் காருண்யமூர்த்தியாக நீ நிரூபிச்சிருக்கியப்பா, நான் உனக்கு என்ன பண்ணேன்? உன்னுடைய நாமாவளியை சொன்னதை தவிர நான் வேறு எந்த புண்ணியமும் பண்ணலையே அப்படின்னு சொன்னப்ப பெருமாள் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்த உடனே கண்கள் தழும்பேற அச்சுதா அனந்தா கோவிந்தா அப்படின்னு பல்வேறு நாமாவளிகளை சொல்லி அழகாற்றார். உடனே ஆனந்த மகிழ்ச்சியினால் மலர்ந்தது. உடனே பெருமாள் ஆறுதல் சொல்றார், ஜம்பு நீ ஏன் வருத்தப்படுற?
உன்னுடைய பக்தியை கண்டு எனக்கு உன் மீது ஒரு வாத்சல்யம் ஏற்பட்டது. அதனால் நீ தினசரி படுக்கும்போது நீ என்ன சொல்கிற, கிடைத்ததை கொண்டு திருப்தியாக வாழ்கிற. இன்றைக்கி நீ எனக்கு வடி இழந்தது இவ்வளோதான், அதுக்கு நன்றிப்பா, நாளைக்கு பொழுது நீ பார்த்துக்கோ என்று என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய். பூர்ண சரணாகதி. ஆகவே பூர்ண சரணாகதி அடைந்த உன்னை காப்பாற்ற வேண்டியது என் கடமையா இல்லையா? நீ என்னையே நம்பி உன்னுடைய சகல வகையான சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். நான் சர்வதர்மான் பரித்தியக்ஷ மாயகம் சரணம் வரையானா கிருஷ்ணன். என்னிடம் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிடு, நீ கவலையிலே பட வேண்டியதில்லைன்னு. பகவானுடைய திருவடியில் சரணடைந்தவர்களுக்கு கவலையே கிடையாது. வள்ளுவன் அழகாக சொன்னான், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்னா. பகவானுடைய திருவடியை நினைச்சாச்சுன்னா எல்லா வகையான துன்பங்களையும் நம்ம சுலபமாக கடந்துடலாம். அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர்னா. இந்த பிறவியாகிய சமுத்திரத்தை நம்ம கடக்கிறதுக்கு ஒரே வழி இறைவனுடைய திருவடி தான். அதை மனதால் நினைத்து கொண்டு வாயினால் அவனுடைய திருநாமங்களை சொல்லி முடிந்தவரை பாகவத சங்கமத்தில் சேர்ந்து நாம் அனுபவிச்சோன்னா பகவான் அழையாத விருந்தாளியாக வந்துடுவான். நம்ம கூப்பிடவே வேண்டியதில்லை. பகவானுடைய நாமாவளியை சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். சாதாரண மனுஷனே நம்ம பேரை சொல்லி பார்த்தா நம்ம திரும்பி பார்க்குறோம். என் பேர் நாராயணன். யாராவது ரோட்டில் போகும்போது நாராயணான்னு கூப்பிட்டா, வேறு யாரையாவது நாராயணான்னு கூப்பிட்டா கூட நான் திரும்பி பார்ப்பேன். அவர் வேறு நாராயணனை கூட கூப்பிட்டுருக்கலாம். அந்த குரல் எனக்கு பரிச்சயம் இல்லாத குரலாக கூட இருக்கும். நான் அதெல்லாம் யோசிக்கிறேனா, யாரும் நம்மளை கூப்பிட்றாரு போல இருக்கேன்னு நம்ம திரும்பி பார்க்குறோம். ஒரு பேருக்கே நம்ம திரும்பி பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான நாமாவளியை கொண்டவனுக்கு எந்த பேரை சொன்னாலும் அவன் நான் எந்த வரைக்கேன்னு வந்துடுவான். அதான் அந்த நாமாவளிக்கு சிறப்பு. அதான் அழகாக சொன்னான் கம்பன், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமையன் இரண்டே எழுத்தினார். இந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்த சொன்னாவே போதும், அவ்வளோ கஷ்டங்களும் தீர்ந்துடும். ராமன் வர்றதுக்கு முன்னால் ராமநாமம் நம்மளை காப்பாற்றும் அப்படி சொல்லி பெருமாள் சொன்னார். உன்னை கஷ்டப்பட விடுவேனா, என்னையே பூர்ணமாக சரணாகதி பண்ணிவிட்டு தினசரி நான் எனக்கு நீ அளந்த படிதான் இன்றைக்கு என்று நினைத்து கொண்டு நிறைவாக படுத்து கொண்டிருக்கேன். மனுஷனுக்கு என்னென்னு கேட்டால் ரெண்டு விஷயங்க. படுக்கும்போது பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு படுக்கணும். எந்திருக்கும் போது பகவான்கிட்ட இந்த பொழுது உனக்கு ஒப்படைக்கிறேன்னு ஒப்படைக்கணும்.
அழகா சொன்னார் நம்மாழ்வார் சொல்லும்போது, உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர் வரம் அதிநலம் அருளினன் எவனவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அறு சுடரடி தொழுதெழு மனமே. நம்முடைய துயரங்களை அறுக்கக்கூடிய அந்த பகவானுடைய திருவடியை நினைத்து கொண்டு மனசை எந்திருக்கணும். படுக்கும்போது இன்றைய பொழுது நல்லபடியாக நடத்தினேன், எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த வகையான குறைவு இல்லாமல் நிறைவாக படுத்து தூங்கணும். சும்மா கஷ்டத்தை சொல்லிட்டு அழுதுட்டே இப்படி பண்ணுது அப்படி பண்ணிட்டியா அப்படின்னு பெருமாள்கிட்ட முறையிடக்கூடாது. எல்லாமே நம்முடைய கர்ம வினையைத்தான் நம்ம அனுபவிக்கிறோம். இந்த உலகத்தில் நம்ம விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பரவாயில்ல, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாட்டுனா கண்ணதாசன். நாம் படுத்துக்கிறதுக்கு இடம் இருக்குது, போட்டுக்கிறதுக்கு உடை இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஒரு கவலம் சாதமாக இருக்குது. அதுவும் இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னை இந்த அளவுலையாவது நல்லபடியாக வச்சிருக்கேன்னு பகவானுக்கு நன்றியை சொல்லிட்டு படுக்கணும். எந்திருக்கும் போது இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் உனக்கே சமர்ப்பணம். நான் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் நான் தான் செய்கிறேன்ல, நீ தான் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு செய்ய வைக்கிறாய்ன்னு சொல்லணும். இந்த ரெண்டு எண்ணம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் அவனுக்கு வியாதியும் கிடையாது, சந்தோஷம் கஷ்டமும் கிடையாது. இந்த எண்ணம் இல்லாமல் நாம் தான் செய்கிறோம், நமக்கு வந்துருத்தே, நாம தான் நம்மளாகிடுத்தே, நான் எனதுங்கிற விவகாரம் அகங்காரம் ரெண்டும் வந்துருத்துனா நமக்கு நிம்மதி போயிடும். அப்படி சொல்லி புலம்புகிறார். அப்போ பெருமாள் சொல்றார், நீ என்னையே சரணாகதி பண்ணவன், என்னை சரணடைந்தவர்களை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நாள் அங்கே பக்கத்தில் இந்த திருடனுக்கும் அந்த காட்சி கிடைக்கிறது. அவர்கள் பகவானுடைய திருவடிகளை வழங்கி, சுவாமி ஏதோ வயிற்று புழப்புக்காக நாங்கள் இப்படி பண்ணிட்டோம், எங்களுக்கு புத்தி வர்றதுக்காக இப்படி ஒரு திருவிளையாடல் நடத்தியிருக்கீங்களே. ஆக அந்த ஜம்புதாசர் எல்லா இடத்துலையும் திருடுறோம், திருடினா என்ன ஆகும்? பறி கொடுத்தவன் கத்துவான், திட்டுவான், சாபம் கொடுப்பான். ஆனால் இந்த மகானானவருக்கு இவர் வீட்டில் திருடினதுனால எனக்கு ஓன் காட்சி கிடைச்சிது அப்படின்னு சொல்ல இந்த ஜம்புதாசருடைய காலில் விழுந்து கண்கள் கண்ணீர் மல்ல இந்த ரெண்டு திருடங்களும் அழறான். கவலைப்படாதீங்கப்பா, இனிமேல் அந்த தொழிலை விட்டுடுங்க, பகவான் நம்மளை காப்பாற்றுவார், நம்ம இறைவனுடைய நாமம் தான் நம்மளை காப்பாற்றும் என்று அவர்களுக்கு நல்ல கூறி அந்த ஜம்புதாசர் அவர்களுக்கு புத்தி சொல்கிறார். அதை கேட்டு அவர்களும் மனம் திருந்தி ஜம்புதாசர் பல்லாண்டு காலங்கள் அவருடைய புகழ் பரவுகிறது.
எல்லோரும் அவர் வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி, நம்ம செய்யக்கூடிய தொழில் கிடையாது எது வேணாலும். இந்த கடவுளுக்கு பூஜை பண்ணால் தான் உயர்வு, கோவிலுக்கு போனால் தான், மனசளவில் நாம் பகவானிடம் சரணாகதி பண்ணி இறைவனுடைய நாமாவளியை வாயார சொல்லி மனதார பகவானை நினைத்தால் எல்லோருக்கும் இறைவனுடைய அருள் பூரணமாக கிட்டும் என்பதை இந்த ஜம்புதாசருடைய சரிதம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. பெரிய சாஸ்திரங்கள் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஸ்லோகங்கள் தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும், நம்முடைய மனசாந்திக்காக தெரிஞ்சுக்கிறோம், சொல்கிறோம். ஆனால் அடிப்படை என்னன்னு கேட்டால் மனதார பகவானிடம் நம்முடைய இன்ப துன்பங்களை சரணாகதி பண்ணணும். இறைவனை சரணடைந்தால், அதான் வள்ளுவன் வந்து 10 பாட்டு கடவுள் வாழ்த்தில் எழுதினது பூரா அதான், கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எண்ணினான். நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இறைவனுடைய திருவடியை நினைக்காமல் நீ எவ்வளோ படித்தாலும் எவ்வளோ சம்பாதித்தாலும் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் காப்பாற்றாது. இறைவனுடைய நாம தான் காப்பா. அதான் அழகாக சொன்னார், பஜகோவிந்தம் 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 மூடபதே சங்கராப்தே சந்நிதியே காலே நகி நகி ரட்சது பாக்கிய முராரே. கடைசி காலத்தில் இந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் தான் நம்மளை காப்பாற்றுமே தவிர நம்மக்கிட்ட இருக்கிற செல்வமோ நம்ம படித்த படிப்போ எதுவும் காப்பாற்றாது. அதனால் நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி இறைவனுடைய திருவருளை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சேரி அருளாத இறைவா நெய்தாராய் பறையலோரம் போவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.